Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தைப்பூசத்துக்கு ஸ்பெஷல் நைவேத்தியமாக
தேனும் தினை மாவும் பண்ணுறதுக்கு இது தினை அரிசி. முருகனுக்கு திணையில் விதவிதமாக நைவேத்தியம் பண்ணலாம். தினை அரிசியில் புட்டு, தினை மாவு, தினை லட்டு, தினை அப்பம் எல்லாமே பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். ரொம்ப விசேஷம்.
தைப்பூசத்துக்கு நைவேத்தியமாக தேனும் தினை மாவும் பண்ணுறதுக்கு
இந்த கப்புக்கு ஒரு கப்பு திணையை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை களைஞ்சு கிச்சன் டிஷ்யூவில் ஈரம் போக வளர்த்தி வச்சுருக்கேன். இதில் லைட்டாக ஈரம் இருக்குது.
ஈரம் வாடின திணையை
பேனில் சேர்த்துக்கிறேன். வறுக்கணும். அதை
நல்லா கைவிடாமல் கிளறி கிளறி வறுக்கணும். நல்லா சட சடன்னு பொரியும், நல்ல மணம் வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும் அதை. அதே சமயம் கருகிடக்கூடாது, கருகினா டேஸ்ட்டே மாறிடும்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சவக்க வறுத்தாச்சு பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சூடு ஆறட்டும், அப்புறம் பொடிச்சிக்கலாம். திணை சூடு ஆறியாச்சு. மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக பவுட்ரு பண்ணியாச்சு. நல்லா கம கமன்னு மணக்கிறது. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி, இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு உருக்கின நெய் விட்டுக்கிறேன். இதை டாபர் ஹனி எடுத்துட்டுருக்கேன். இதில் அளவெல்லாம் நான் அளக்கலை, மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு
கொஞ்சமாக விட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட விட்டு கலந்துக்கலாம்.
இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் அளவு விட்டுருக்கேன்.
இதை கலந்து பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் கூட தேவைப்படும்.
இப்போ இந்த மாதிரி கலந்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட தேன் விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவு தேன் விட்டுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்க. நல்லா ஜோராக மிக்ஸ் ஆகிடுது. சூப்பரான முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த தேனும் தினைமாவும் ரெடி. சட்டுன்னு பண்ணிடலாம்.
ரொம்பவே ஹெல்த்தியானது இது. சிறுதானியம் திணையில் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான நைவேத்தியமும் கூட இது. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த திணை வறுத்தா மணமாக இருக்கும். அதோட அந்த நெய், ஏலக்காய், தேனோட மணமும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வியூவர்ஸ், ரொம்பவே ஈஸியான இந்த ஹெல்த்தியான தேனும் தினைமாவும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க. இதை ஏர்டைட் ஜாரில் போட்டு ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் இதை தாராளமாக சாப்பிட்லாம். வயசானவாளுக்கெல்லாம் கூட நல்ல பலம் வரும். குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல உடம்பு தேரும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.